அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஆறு பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதற்கு உலக நாடுகள் பலவும் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்கள். காசாவில் இருபது மாதங்களுக்கு மேலாக நடந்து வரும் போரில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்து வருகின்றது. இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள், மருத்துவர்கள் என பல்வேறுபட்ட தரப்புகளையும் இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதலில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் போரை நிறுத்துமாறும் காசாவில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பசு பட்டினியை நிவர்த்தி செய்ய உடனடியாக உணவுப் பொருட்களை உள்ளே அனுப்புமாறும் பல உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு கூட்டாக கோரிக்கை விடுத்து வந்தாலும் கூட இஸ்ரேல் அவற்றை பொருட்படுத்தாமல் தன்னுடைய படுகொலையை மிக மோசமாக நடத்தி வருகின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய மனித உரிமை மீறல்கள் மற்றும் அட்டூழியங்களை உடனுக்குடன் உலகுக்கு வெளிப்படுத்தி வந்த அல் ஜசீரா ஊடகத்தின் ஐந்து பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார்கள். இஸ்ரேல் தாக்குதலில் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்தின் பத்திரிகையாளர்களான அனாஸ் அல் ஷரீப், முகமது கிரேக் மற்றும் புகைப்பட நிருபர்களான இப்ராஹிம் ஜாகிர், மௌனா அலிவா மற்றும் முகமது நௌபால் ஆகியோரே இஸ்ரேலினால் கொல்லப்பட்டுள்ளார்கள். இவர்கள் திட்டமிட்டு இஸ்ரேலினால் ட்ரோன் தாக்குதல் நடத்தி கொல்லப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இவர்கள் தவிர முகமது அல் கால்தி என்ற உள்ளூர் நிருபர் ஒருவரும் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் நான்கு பத்திரிகையாளர்கள் காயமடைந்துள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு சர்வதேச சமூகம் கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் கண்டனம் வெளியிட்டுள்ளதுடன் பாலஸ்தீனர்களுக்காக ஆதரவுடன் நிற்க வேண்டும் என அமெரிக்கா மற்றும் சர்வதேச ஊடக பணியாளர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. ஐநா அமைப்பும் பத்திரிகையாளர்கள் ஆறு பேர் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனங்களை வெளியிட்டுள்ளது. ஐநா அமைப்பில் உள்ள பாலஸ்தீன இயக்கம், ஈரான் வெளியுறவு அமைச்சகம், கத்தார் பிரதமர் சார்பிலும் இஸ்ரேலுக்கு எதிராக கடும் கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. அல் ஜசீரா நெட்வொர்க் தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாகவும் ஆனால் உலகம் இதை அமைதியாக வேடிக்கை பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளது. காசாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூரமான தாக்குதலில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பத்திரிகையாளர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளமையும் பத்திரிகையாளர் படுகொலையில் இது உலகில் எந்த பொருளும் இல்லாத ஒரு படுகொலை எனவும் அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. சிந்து நதியில் இந்தியா அணை கட்டினால் அவற்றை குண்டு வைத்து தகர்ப்போம், பாகிஸ்தான் இராணுவ தளபதியின் பேச்சால் இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் பதற்றம். சிந்து நதியில் இந்தியா அணை கட்டினால் அதனை நாம் தகர்ப்போம் என்று அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பாகிஸ்தான் இராணுவ தலைமை தளபதி சையத் அசீம் முனீர் அவர்கள் திங்கட்கிழமை தெரிவித்துள்ளார்.
மேலும் காஷ்மீரை பாகிஸ்தானின் நாடி நரம்பு என தெரிவித்த அசீம் அது இந்தியாவின் உள்நாட்டு பிரச்சினை அல்ல, தீர்க்கப்படாத சர்வதேச பிரச்சினை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் இரண்டாவது முறையாக அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பாகிஸ்தான் இராணுவ தளபதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உட்பட அந்நாட்டின் பல்வேறு தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். முன்னதாக கடந்த ஜூன் மாதம் அமெரிக்கா சென்ற அவருக்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விருந்தளித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். தற்போது இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ரீதியிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பாகிஸ்தான் இராணுவ தளபதியின் பயணம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் யுத்த சூழலுக்குள் தள்ளிவிடுவதன் மூலம் தன்னுடைய நலன்களை நிறைவேற்றிக் கொள்ள அமெரிக்கா திட்டமிட்டிருப்பதாக பல அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். புளோரிடாவில் டம்பாவில் அமெரிக்க வாழ் பாகிஸ்தானியர்களுடன் ஆசிம் முனீர் நேற்று கலந்துரையாடியுள்ளார். அப்போது சிந்து நதியில் இந்தியா அணை கட்டும் வரை நாம் காத்திருப்போம், அணை கட்டியவுடன் அதனை குண்டு வைத்து தகர்த்து விடுவோம் என ஆசிம் முனீர் பேசியுள்ளதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் சிந்து நதி என்பது இந்தியாவின் சொத்தல்ல, நீர் உரிமைக்காக இஸ்லாமாபாத் எந்த எல்லைக்கும் செல்லும். ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் பாகிஸ்தானின் இறையாண்மை மீறல். பாகிஸ்தானின் பதில் தாக்குதல் பரந்த மோதலை வெற்றிகரமாக தடுத்தது. இந்தியா பாகிஸ்தான் மோதலை தடுக்க உதவிய ட்ரம்புக்கு நன்றி என்று அவர் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு முன்னதாக ஒரு கூட்டத்தில் பேசும்போது காஷ்மீரை பாகிஸ்தானின் நாடி நரம்பு என்று முனீர் கருத்து வெளியிட்டிருந்தார். அப்போது கண்டனம் வெளியிட்டிருந்த இந்திய வெளியுறவுத்துறை, காஷ்மீர் இந்தியாவின் யூனியன் பிரதேசம், சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள பகுதிகளில் இருந்து பாகிஸ்தான் வெளியேற வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அமெரிக்க பயணத்தின் போது மீண்டும் காஷ்மீர் பாகிஸ்தானின் நாடி நரம்பு என்றும் இந்திய அணைகளை நாம் தகர்ப்போம் என்றும் அமெரிக்காவில் வைத்து பாகிஸ்தான் இராணுவ தளபதி பேசியிருப்பது இந்தியா பாகிஸ்தான் இடையே மீண்டும் ஒரு மோதலை உருவாக்கி இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை பயன்படுத்துவதற்கு அமெரிக்காவின் சூழ்ச்சி இது என பலரும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்ட நேபாள அரசு. மலையேற்ற சுற்றுலாவை மேம்படுத்த தொலைதூர மேற்கு பகுதியில் தொன்னூற்றி ஏழு சிகரங்களை கட்டணமின்றி செல்வதற்கு நேபாள அரசு அனுமதி அளித்துள்ளது. நேபாள அரசு மலையேற்ற சுற்றுலாவை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகின்ற நிலையில் தொலைதூர மேற்கு பகுதியில் தொன்னூற்றி ஏழு சிகரங்களுக்கு செல்ல கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுற்றுலாத்துறையின் இயக்குநர் கருத்து வெளியிடுகையில், இமயமலை பகுதியில் குறைவாக பார்வையிடப்படும் பகுதிகளுக்கு ஏறுபவர்களை கவரும் முயற்சியாக அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு கர்னாலி மற்றும் சுதூர் பாஷிம் மாகாணங்களில் உள்ள தொன்னூற்றி ஏழு சிகரங்களுக்கான ராயல்டியை தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபது மீட்டர் முதல் ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் வரை உயரமுள்ள இந்த மலைகள் குறைந்த பொருளாதார செயற்பாடுகளை கொண்ட பகுதிகளுக்கு செல்ல சுற்றுலா பயணிகளை கவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அதிக பார்வையாளர்களை ஈர்ப்பது, வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது மற்றும் உள்ளூர் சமூகங்களுக்கு வருமானத்தை ஈட்டுவதே முக்கிய நோக்கம். இந்த முயற்சி நேபாளத்தின் ஆராயப்படாத மலைத்தொடர்களை மேம்படுத்த உதவும். எவரெஸ்ட் சிகரத்தை முயற்சிக்கும் போது முதலில் குறைந்தது ஏழாயிரம் மீட்டர் சிகரத்தை ஏறுவதை கட்டாயமாக்குவதையும் அரசு முன்மொழிந்துள்ளது. இந்த முன்மொழிவு சுற்றுலா சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான ஒரு பகுதியாக இருக்கும். இது நேபாள பார்லிமெண்டின் மேல் சபையின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் சட்டமாக மாறுவதற்கு முன்பு இரு அவைகளின் ஒப்புதலையும் பெற வேண்டும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஆறு மீட்டர் உயரமுள்ள எவரெஸ்ட் சிகரத்தை அளவிடுவதற்கான கட்டணம் ஒரு நபருக்கு ரூபாய் ஒன்பது லட்சத்திலிருந்து பதினைந்து லட்சமாக உயர்த்தப்படும். இது செப்டம்பர் முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் நேபாள சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. துருக்கியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இடிந்து விழுந்த கட்டிடங்கள் மக்களை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக தகவல். துருக்கியின் வடமேற்கு மாகாணமான பாலிகேஷரில் நேற்றிரவு ஆறு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் குறைந்தது ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். நிலநடுக்கத்தால் பல கட்டடங்கள் இடிந்து விழுந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். செந்திரி நகரத்தை மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் இஸ்தான்புல்லின் வடக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டுள்ளது. சிந்திரியில் இடிந்து விழுந்த கட்டடத்தின் இடிபாடுகளில் சிக்கியிருந்த வயோதிப பெண்ணொருவர் மீட்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக துருக்கி உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். கட்டடத்திலிருந்து மேலும் நான்கு பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த பகுதியில் மொத்தம் பதினாறு கட்டடங்கள் இடிந்து விழுந்ததாக கூறிய அமைச்சர், அவற்றில் பெரும்பாலானவை பாழடைந்தவை மற்றும் பயன்படுத்தப்படாதவை என்று குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்தவர்களில் யாரும் ஆபத்தான நிலையில் இல்லை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இடிபாடுகளில் எவரேனும் சிக்கியிருந்தால் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து நான்கு புள்ளி ஆறு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உட்பட பல பின்னதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதால் சேதமடைந்த கட்டடங்களுக்குள் நுழைய வேண்டாம் என மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக துருக்கியின் உடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடம் மசகெண்ணெய் வாங்குவதால் சீனா இரண்டாம் நிலை தடை அல்லது கூடுதல் வரிகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் செய்தியாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எரிசக்தி மற்றும் சுத்தமான காற்று ஆராய்ச்சி மத்திய நிலையத்தின் தரவுகளின்படி சீனா ரஷ்யாவின் மசகெண்ணெய் ஏற்றுமதியில் நாற்பத்தி ஏழு சதவீதத்தை கொள்வனவு செய்கின்றது. அதற்கு அடுத்த இடத்தில் ஏனைய நாடுகள் உள்ளது. அதே நேரம் ரஷ்யாவின் எரிவாயுவில் ஐம்பத்தி ஒரு சதவீதத்தை ஐரோப்பிய ஒன்றியம் கொள்வனவு செய்கையில் அதற்கு அடுத்த இடத்தில் சீனா உள்ளது.
இந்நிலையில் ரஷ்யாவிடம் மசகெண்ணெய் கொள்வனவு செய்யும் இந்தியாவுக்கான வரியை ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ள ட்ரம்ப் சீனா தொடர்பில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பிரான்சில் பல இடங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. பிரான்சின் பல்வேறுபட்ட பிரதேசங்களுக்கு வெப்பம் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் பல பகுதிகளில் நூற்றி ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி பரனைட் வெப்பம் சுட்டெரித்து வருகின்றது. கடந்த வாரம் திராட்சை தோட்டங்களும் புதற்காடுகளும் நிறைந்த யூட் எனுமிடத்தில் காட்டுத்தீயால் பதினாறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு எரிந்து சாம்பலானது. பிரான்சின் தேசிய வானிலை ஆராய்ச்சி மையம் பிரான்சின் பன்னிரண்டு பகுதிகளுக்கு அதிகபட்ச எச்சரிக்கையான சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மேலும் நாற்பத்தி ஒரு இடங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெப்பம் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை எனும் ஒரு விடயம் முதன் முதலாக அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு இதுவரை எட்டு முறை மட்டுமே பிரான்சுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை களையெடுக்க வேண்டும் என லெபனான் அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ள சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா அதற்கு கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்கள் லெபனான் இறையாண்மையை பாதுகாத்து வருவதாகவும் இதை யாரும் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாதென தெரிவித்துள்ள சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான மக்கள் பெய்ரூட் தெருக்களில் திரண்டு தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை ஈரான் வெளிப்படையாக தற்போது ஆதரித்து கருத்துக்களை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான லெபனானின் தற்காப்புக்கான இயற்கை உரிமை அது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கின் பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக ஈரான் உறுதியளித்துள்ளது. இத்தகைய ஆதரவு பிராந்தியத்தில் மேலும் பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என இஸ்ரேல் எச்சரித்துள்ள சூழ்நிலையில் ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் அடுத்து வரும் நாட்களில் லெபனானுக்கு நேரடியாக விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஹவுதிகள் தங்கள் கடல்சார் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய எந்த நாட்டு கப்பலாக இருந்தாலும் அவை குறிவைத்து தாக்கப்படும் என்ற தகவலை ஹவுதிகள் வெளியிட்டிருப்பதுடன் அண்மைய சில வாரங்களாக எகிப்து மற்றும் துருக்கியுடன் தொடர்புடைய கப்பல்கள் இஸ்ரேலுக்கு சென்று வருவதை தாம் கண்காணித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். காசாவில் இஸ்ரேல் மிகப்பெரிய இனப்படுகொலை நடத்தும் போது எகிப்து துருக்கியுடன் தொடர்புடைய கப்பல்கள் இஸ்ரேலுக்கு சென்று வருவது கண்டிக்கத்தக்கது என அவர்கள் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் தடையை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது கப்பல்களின் புதிய பட்டியலில் கப்பல் ஜாம்பவான்களான மார்ஸ் மற்றும் எம்எஸ்சி ஆகியவையும் பெயரிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு வரும் எந்த கப்பலும் எந்த நாட்டினை சேர்ந்தவராக இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்காது என தெரிவித்துள்ள ஹவுதிப்படை எகிப்து, துருக்கி போன்ற நாடுகளுக்கு இறுதி எச்சரிக்கையை விடுத்துள்ளார்கள். அதேபோல அரபுலக இஸ்லாமிய நாடுகளாக இருந்தாலும் இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு செல்லும் அல்லது துறைமுகங்களிலிருந்து வெளியேறும் எந்த கப்பல்களும் முற்றுமுழுதாக தாக்கி மூழ்கடிக்கப்படும் என ஹவுதிப்படைகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.